அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் SL Thagadur Tamilachi. என்னதான் ஆண்களுக்கு நிகர் பெண்கள் அப்படின்ற ஒரு காலகட்டம் வந்தாலும், பெண்களுக்குன்னு 33% ஒதுக்குனாலும் இந்த மாதிரி காலகட்டங்களிலும் இப்படிப்பட்ட ஆட்கள் இருக்க தான் செய்கிறாங்க. அதுக்கான எக்ஸாம்பிளாக தான் இந்த கதையில் பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு வீட்டு வாசலில் ரொம்ப நேரமாக ஒரு பெண்மணி ஏதோ சொல்லி கூவிக்கிட்டே இருக்கா. வீட்டுக்குள்ளே இருந்த ஒரு ஆண் வெளியில் வராரு. வந்து பார்க்கும்போது, என்னம்மா காலங்காத்தால இங்கே நின்று கூவினுக்கிற, என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆண் கேட்குறாரு. அதுக்கு அந்த பெண் சொல்கிறா, ஐயா காலையிலேருந்து சுற்றுறேன், தலை மேலே இந்த பாயும் கையில் இந்த விளக்கமாரையும் தூக்கிக்கிட்டு ரொம்ப நேரம் என்னால் சுற்ற முடியல, இவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் ஒரு காப்பி தண்ணி கூட குடிக்கல, ஏதாவது ஒன்று வாங்கிக்கினீங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி சொல்கிறா. அதுக்கு அவர் சொல்கிறாரு, ஏம்மா இப்போவோ வெயில் கொளுத்தி எடுக்குது, இருக்கிற வெயிலுக்கு அவன் அவன் உடம்ப கீழே போட்டால் போதும்னு இருக்குது, அவன் அவனுக்கு எங்கே பற்றிக்கிட்டு எரியுதுன்னே தெரியல, அப்படி இருக்கும்போது இந்த வேகாத வெயிலில் இந்த பாயை எடுத்துகிட்டு விற்றா யாருப்பா வாங்குவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆண்மகன் கேட்குறாரு. அதுக்கு அந்த பொண்ணு சொல்லுது, ஐயா என்ன ஐயா பண்ணுறது, எங்கள் பொழப்பே இதில் தான் ஓடுது, சரி நீங்கள் பாய் வாங்கலாம் என்ன, விளக்கமாறு இருக்கே இது வாங்கிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லுது. அதுக்கு சரி எவ்வளோ விளக்கமாறு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு ஒன்று 150 ரூபா அப்படின்றாங்க. என்ன கொள்ள விலை சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு. அதுக்கு என்னையா பண்ணுறது, எல்லாம் விலைவாசி ஏறி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொன்மணியும் சொல்கிறா. சரி ரெண்டு வாங்குறேன் எவ்வளோ பார்த்து சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு சரி ரெண்டு வாங்குறதா இருந்தால் 150 300 ஆகுது, ஒரு 250 ரூபா போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்கிறா. சரி போனால் போய்க்கு போதே, காலையிலேருந்து சுற்றுறேன்னு சொல்கிற, அதனால் சரி வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு 500 ரூபாய் நோட்டை எடுத்து தராரு அவர். உடனே இந்த பொண்ணு சொல்கிறா, ஐயா 500 ரூபாய்க்கெல்லாம் செல்கிறல்ல, நான் தான் சொல்கிறேன்ல, நீங்கள் செய்கிறது தான் மொதல் போனி, என்கிட்ட 5 பைசா இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறா. சரி QR code PhonePe Google Pay ஏதாவது இருக்கா அப்படின்னு நான் ஒரு நம்பர் சொல்கிறேன், அந்த நம்பருக்கு அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறா. என்ன நம்பர் அப்படின்னே அவர் நம்பரை சொல்லுவாள். சொன்னோடனே இது எங்கள் வீட்டுக்காரர் தான், இந்த நம்பருக்கு கூகுள் பே பண்ணிவிட்டு எனக்கு அப்படியே டயல் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தடி சாக்கில் இங்கிலீஷ் வார்த்தைகளை அள்ளி தெளிக்கிறா. அவரும் மேலே கீழே பார்த்துட்டு சரின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை அனுப்பிட்டு அந்த நம்பருக்கு அவர் சொன்னபடி டைலும் பண்ணி கொடுக்குறாரு. அதை வாங்கி பேசுகிறாரு. என்னது என்ன வித்தாச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நீ எங்கே இருக்க, வித்தையா இல்லையா, இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு ஒரு வார்த்தை கூட கேட்காம, நான் வந்து இது வரைக்கும் ஒரு பாய் கூட விற்கலையா, 250 ரூபாய்க்கு ஒரு 2 விளக்கமாறு மட்டும் விற்றுருக்குறேன், நீ எங்கே இருக்க அப்படின்னு கேட்கறதுக்குள்ளே ஃபோன் கட் ஆகிடுச்சு. சரி இந்தான்னு சொல்லிவிட்டு அந்த ஃபோனை அவர்கிட்ட சொல்லிவிட்டு thanks ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு தன்னோட பாயெல்லாம் எடுத்து மூட்டையில் வைக்கிறா. அப்போ நடக்கும்போது பேசிக்கிட்டே போகிறா. என்னது, நானும் அவரும் ஒன்றா தான் வந்தோம், இன்னைக்கு வந்து யார் முதல்ல 250 ரூபாய் விற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு வந்தோம். ஆனால் அவர் விற்றுட்டாராட்டிருக்கு, அதனால் என்னை சொல்லாமல் செய்யாமல் அவர் பாட்டுக்கு வண்டி எடுத்துகிட்டு வீட்டுக்கு போயிட்டார். நான் இங்கேருந்து இந்த பாயையும் இந்த சீமாரையும் தூக்கிக்கிட்டு பஸ்ஸில் பிடிச்சி, பஸ்ஸில் இருந்து ஆட்டோ பிடிச்சி வீடு போய் சேர்கிறதுக்குள்ளே அப்பா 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 அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே அப்படியே நடந்து போகிறார். அந்த சீமார் வாங்கினவர் யோசிக்கிறாரு, என்னதான் பெண்கள் வந்து ஆங்கிலம் கலந்து நிறைய மொழிகளை கற்றுக்கிட்டாலும் அவங்க வெல் டெவலப்டாக இருந்தாலும் பெண்களுக்கான நிலை இதுதான், இதை மாற்ற முடியாத போலையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த விளக்கமாற பார்த்துக்கிட்டே இதுக்கப்புறம் அவள் வந்து அவளோட சுமையை இறக்கி வச்சுட்டு போயிட்டா, ஆனால் அவள் சுமையை கேட்ட என் மனசுக்குள்ளே பாரம் ஏறிடுச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டே வீட்டுக்குள்ளே போகிறாரு அந்த விளக்கமாறு வாங்கினவர். இப்படி தாங்க பெண்களோட நிலை. என்னதான் ஆண்களுக்கு நிகராக பெண்கள் எல்லாமே செஞ்சுக்கிட்டே இருந்தாலும் பெண்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு யோசிக்காத சில ஆண்களும் இப்போவும் இருக்காங்க. அவங்க எப்படியோ நம்மளோட டார்கெட் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், இதுக்கப்புறம் அவங்க வந்தால் என்ன வரலனா என்ன அப்படின்ற ஒரு கண்ணத்தோடு அவங்க பாட்டுக்கு கிளம்பி போய்கிட்டே இருக்காங்க. இப்போவும் இந்த மாதிரி ஆண்கள் நிறையவே இருந்துக்கிட்டே இருக்காங்க. நான் கண் கூட பார்த்துருக்கேன், நீங்களும் பார்த்துருக்க. அரிய வகை மனிதர்கள்லாம் கிடையாது. இவங்க வந்து நிறைய இடங்கள்ல ரொம்ப சாதாரணமான நடமாடுற ஒரு ஆண்கள் தான். நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரி ஆண்களை கடந்து வந்திருக்க நிறையவே வாய்ப்பு உண்டு. அந்த மாதிரி ஆண்களை நீங்களும் பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.